இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை 23 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 7ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 6:51 வரைக்கும் அனுஷ நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மொத்தத்தில் இன்று குழப்பம் விலகும் நாள். அஸ்வினி நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரம் பொறுமை வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் தன்னம்பிக்கை பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, தலைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகளால் மனதளவில் தடுமாற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி பணிகளில் பொறுமையாக கையாளவும். மொத்தத்தில் இன்று தனம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் வரவுகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் கவனம் வேண்டும். மிருகசீஷம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். தனம் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிலும் ஆர்வமின்மையான சூழல்கள் உருவாகும். வியாபார விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். மொத்தத்தில் இன்று கீர்த்தி நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். புனர்பூசம் நட்சத்திரம் விழிப்புணர்வு வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, எளிதில் முடிய வேண்டிய சில பணிகளை அலைச்சல்களுக்கு பின்பு முடியும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படவும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் மத்தியமாக இருக்கும். பணிபுரியும் இடத்தில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. மொத்தத்தில் இன்று சாந்தம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் விரயங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்ய நட்சத்திரம் விவேகத்துடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். உடன் இருப்பவர்களிடம் ஏற்பட்ட வேறுபாடுகள் மறையும். திடீர் பயணங்களால் மாற்றம் உண்டாகும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டணிகள் ஒத்துழைப்பால் லாபங்கள் மேம்படும். மொத்தத்தில் இன்று பக்தி நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் முயற்சிகள் கைகூடும். பூரம் நட்சத்திரம் தெளிவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரம் லாபகரமான நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் மன திருப்தியை தரும். பண நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். மொத்தத்தில் இன்று மனதிடம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் சுறுசுறுப்பான நாள். அஸ்தம் நட்சத்திரம் முன்னேற்றம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று அமைதி நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் ஆதரவுகள் மேம்படும். சுவாதி நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். விசாக நட்சத்திரம் எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பினால் தாமதம் ஏற்படும். செயல்களின் தன்மைகளை அறிந்து முடிவெடுக்கவும். ஆராய்ச்சி பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரம் பேச்சுகளில் கவனம் வேண்டும். அனுசம் நட்சத்திரம் புரிதல் மேம்படும். கேட்டை நட்சத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாகனம் மாற்றம் எண்ணங்கள் கைகூடும். வாடிக்கையாளரின் அறிமுகங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மொத்தத்தில் இன்று அலைச்சல் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் திறமைகள் வெளிப்படும். பூராடம் நட்சத்திரம் அறிமுகங்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மகரம் ராசி நண்பர்களே, உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். மொத்தத்தில் இன்று தடை மறையும் நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். திருவோணம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் உடைமைகளில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். வியாபார முடிவுகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சக ஊழியர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக செயல்படுவார்கள். புதிய துறைகள் மீது ஆர்வம் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். மொத்தத்தில் இன்று பாராட்டு கிடைக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் நெருக்கடிகளை தவிர்க்கவும். சதயம் நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று வரவு நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் ஆசைகள் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மதிப்புகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரம் ஆர்வம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.